சுத்தி விநாயகர்லாம் எடுக்க போறாங்க. ஒரே ஊர்வலமா இருக்கு, திருவிழா மாதிரி இருக்கு. அப்படியே பாருங்க, காட்டுறேன் நானு ஒவ்வொன்றா. கரெக்டா?
எங்க ஊர் ஃபெஸ்டிவல் இது சொல்ல போனா.
காட்டலாமா அப்படியே?
வியூஸ் கூட வரல.
இரு, கூட்டமே இல்ல.
இது அப்படியே ஒரு ஒருத்தரா வருவாங்க.
ஆ வேக்காடு. யாராவது இருக்கீங்களா?
யாரும் இல்ல.
நிறைய ஒரே ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய், யார் அந்த பர்சன்?
இப்பதான் அங்க வருது.
போலாமா பேசாம? நம்ம பாட்டு விநாயகர் எல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். Say hi. யா, யாரோ ஒருத்தர் தான் வந்தாங்க, வந்து போயிட்டாங்க. போயிடலாமா நம்ம பேசாம? வெயில் ரொம்ப ரொம்ப
வெயில்ல வெளியே இங்க
உட்காருங்க.
டான்ஸ்
அப்பா இவ்வளவு நேரம் ஆட ஆடலாம், நீ வரல.
வரவே மாட்டேங்கிறாங்க.
யார் வருவாங்க?
யாரோ வருவாங்க, தெரியாது போ.
யார் வரணும்னு ஆசோ? விநாயகர் வரணுமா?
விநாயகர் வாங்க.
ரெண்டு வரணுமா?
உன் ஃப்ரெண்டு வரணுமா?
ரெண்டு வரணும்.
உன் ஃப்ரெண்டு யாரு?
புதிப்பா, நான் அங்கே போச்சு. புதிப்பா இங்க.
நீ இந்த விநாயகர் பார்க்கறேன்னு பார்த்தல இந்த ட்ரெயின்ல
யாருமே வரலையே.
விஷ்ணு வாய்ஸ் கேட்டா எல்லாரும் ஓடி வந்துடுவாங்க.
உட்காரல பாப்பா நேரம் உட்காரு. அப்படி அப்பா உட்காரு, உட்காரு ஆசோ.
வாங்கி கொடு.
எல்லா கடை சூப்பரா திறந்துருக்கு, இரு வாங்கி தரேன்.
அங்க திறந்துருக்குது.
எங்க? அப்பா வெயில் வேற மண்டை பொளக்குதே. ஏய், நம்ம அங்கேயே போலாம். டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. ஏய், அங்க போலாம் வாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. விஷ்ணு வா, ஆசு போலாம். வாயில இருந்து கையெடு ஆசு. ஆசு, வாயிலிருந்து கையெடு, வாயிலிருந்து கையெடு ஆசு. அப்பா, வெயில் வேற மண்டையை கொளுத்துது. யாரு? நம்ம கரெக்டா வெயிலுக்கு நேரா உட்காந்துருக்கோம், கரெக்டா? அப்படியா?
இல்ல, ஒருத்தர் வந்திருக்காங்க.
ஹாய், யாரும்.
வந்துட போகுது. ஒரே வெயிலா இருக்கு.
ரித்திமா ரித்திமா ரோடு இது.
வா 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 வா. ஏய் ஓடுவே லிங்கேசா வா லிங்கேசா.
லிங்கு லிங்கு வா உட்காரு, எங்க போகாத வா.
வெயில் வேற மண்டே கொளுத்துது. ஆசு போயிடலாம் ஆசு. யாராவது இருக்கீங்களா?
ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சு
ம் வெயில் வேற ஆசு. அந்த பக்கம் போய் உட்காந்துக்கலாம்.
இன்னும் பின்னாடி தான் தள்ளி உட்காரு.
ஐயோ ரொம்ப வெயில். ஹலோ ஹாய், யாராவது இருக்கீங்களா?
சாப்பிட்டேன்.
யார் அது?
எது?
இப்ப சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அது யாரு?
சத்யண்ணா விச்சுவோட ஃப்ரெண்ட்.
அது யாருன்னு தெரியல. ஏய் ஏய் வா இங்க உட்காந்தா வெயில் அடிக்குது. ஏய் வா இங்க. ஏன் போறியா? சரி வா போலாம் வா. சரி வா போலாம் வா.
லிங்கு போயிட்டானா? லிங்கு போயிட்டானா?
சரி வா போலாம் வா.
சரி வேணாம், அக்கா கூட போலவா.
சரி வா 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 போலாம்.
அவன் அங்க போயிட்டானா?
சரி வா, டான்ஸ் ஆடுறதுக்கு தான் போறாங்க. வா போலாம் வா.
ஏன் அங்க திருப்பி எல்லாம் பாரு, எல்லாம் நம்ம ஏரியா பசங்க திருப்பி ரிட்டர்ன் தான் வராங்க.
ஏன்
அங்க விநாயகர் நம்ம விநாயகருக்கு முன்னாடி முன்னாடி விநாயகர் இவன் யார் கட்சிக்காரங்கிறான், அதனால சாவறாங்க.
யாரோ கட்சிக்காரங்க.
ஒருத்தர் வந்திருக்காங்க.
கட்சி கட்சி கட்சி.
Hi, 3 பேர் இருக்கீங்க.
hi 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 hi.
ஹாய். விநாயகர் சதுர்த்தி எல்லாம் எப்படி போச்சு?
யாரு?
இங்க பாருங்க அப்படியே. ஐயோ சாரி.
ஒரே கூட்டமா இருக்கு, திருவிழா கோலமா இருக்கு.
சூப்பர் மாரி செல்வன்.
மணி
ஏய் இவன் எங்க இருந்து
தெரியல.
எங்க இருந்து தான் வர்றீங்க சாமி எங்களுக்குன்னு?
ஐயோ வெயில் வேற பயமா மண்டே கொளத்து. ஹாய். ஏய் மாரி செல்வமானு
நேத்து இவன் தான் வந்தது.
அப்படியா? ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் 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 சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
சரி ஹாய் ஹாய் ஹாய்.
போலாமா போலாமா போலாமா. இரு, எல்லாரும் இப்படிதான் வருவாங்க, எல்லாரும் இப்படிதான் வருவாங்க.
போலாம் இரு, மாமா வந்துட்டாங்க பாரு.
இங்க பாரு விநாயகர், விநாயகர் திருவிழா.
இதெல்லாம் பேக் கேமரா வரமாட்டேங்குது,
கேமரா ஒர்க் பண்ணுது, ஒர்க் ஆகலையா?
தெரியல. ஆஹா.
ஹாய் யாரு? இருமா போலாம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, எல்லாரும் ஹாய் சொல்லு. செம்ம வெயில் கொளுத்து பாத்தீங்களா? ஹாய் சொல்லு. வா மண்டையா கொளுத்துது. ஏய் இந்த மாதிரி துண்டு ரெண்டு வாங்கி காசு வாங்கி போட்டுட்டா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
ஆ அவங்க எல்லாம் வச்சுன்னுங்கிறாங்க.
கரெக்டா? ஹாய் மாரி விஜய விநாயகர் போட்டோவா? விநாயகர் போட்டோலாம் வந்தாதான் அனுப்ப முடியும்.
வியாகர் இருங்க ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. எங்க விநாயகர்
விநாயகர் போட்டோ வந்து அனுப்புறோம்.
அப்படியே இருங்க.
விநாயகர், விநாயகர்.
இன்னும் வரல, வந்த அப்புறம் நாங்க காமிக்கிறோம். வெயிட் பண்ணுங்க. நம்ம விநாயகர் கிட்ட.
போட்டோ, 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 போட்டோ.
அது எந்த விநாயகரோட வரா? இது எங்க விநாயகர்?